ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரனை அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் பட்டுக்கோட்டை சாலையில் மிகவும் பிரம்மாண்டமாக எழுப்பி வரக்கூடிய இறை இல்லத்தை தான் உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். அதிரல் நிழல் அயல்நாட்டு வாழ் சொந்தங்களுக்காக மிகவும் பிரம்மாண்டமாக எழுப்பி வரக்கூடிய இறை இல்லம் பட்டுக்கோட்டை சாலையில் மின்சார வாரியம் அருகாமையில். நம்ம திறப்பு விழா அன்று நம்ம இதனை நேரலை கொடுப்போம். அதன் முன்பாக நம்ம இந்த பள்ளியை நம்மளை காட்டுவதில் மிகவும் சந்தோஷத்துடன் நம்ம முதன் முதலாக இந்த பள்ளியை நம்ம காட்டுறோம். மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்படியே வாங்க நம்ம பட்டுக்கோட்டை சாலைக்கு நம்ம செல்கிறோம். இங்கே பாருங்கள், பள்ளி முன்பு அவங்க இடத்த விட்டுருக்காங்க. இதுதான் பிரம்மாண்டமான நுழைவாயில். இது ராயல் திருமண மண்டபம். இந்த இடமே இந்த இறையில்லம் வந்த பிறகு அந்த இடமே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அங்கே உங்கள்கிட்ட அந்த இறையில்லத்தை முதன் முதலாக நம்ம காட்டுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கே. பட்டுக்கோட்டை பிரதான சாலை, அதான் மின்சார வாரியம்.